ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். விண்ணுலகில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்தியுள்ளேன். பணியாளனுடைய கண்கள் தன் தலைவனின் கைதினை நோக்கியிருப்பது போல, பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதினை நோக்கியிருப்பது போல, எம் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். திருப்பாடல் நூற்றி இருபத்தி மூன்று ஒன்று இரண்டு வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு விண்ணுலகில் வீற்றிருக்கிறவரே, எங்கள் தந்தையே, எங்கள் தாயமானவரே, எங்களுக்கு எல்லாமுமானவரே, உம்மை நோக்கி எங்களுடைய இருதயத்தை உயர்த்துகிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர். உம்மை நம்புகிற, உம்மை நாடி தேடி வருகிற ஒரு மகனையும் மகளையும் நீ ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாவதில்லை என்று அறிக்கையிட்டு எங்களை முழுவதுமாய் அன்பு செய்து அன்னை அரவணைக்கிற உம்முடைய பேரன்பு நினைத்து நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து உம்மை நாடி தேடி வருகிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் நீர் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்துகிறீரே, உமக்கு நன்றி. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய உறவுகளையும் கொடுத்து எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை உம்முடைய உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறீரே, உமக்கு நன்றி ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தகப்பனுக்குரிய உம்முடைய அன்புக்காக, தாய்க்குரிய உம்முடைய அன்புக்காக, எஜமானனுக்குரிய மணவாளனுக்குரிய உம்முடைய மாறாத அன்புக்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே புகழ்ச்சிக்கு பாத்திரர், நீர் ஒருவரே கனத்திற்கு உரியவர், நீர் ஒருவரே எங்கள் அன்புக்குரியவர், நீர் ஒருவரே எங்கள் ஆராதனைக்கு பாத்திரர் என்று சொல்லி ஒரு மனதாய் அன்னை மரியாளோடும் எல்லா விண்ணக கூட்டத்தினரோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் அப்பா நாங்கள் செய்த ஒவ்வொரு காரியத்திலும் உம்முடைய கரம் கூட இருந்ததற்காக நன்றி. எங்களை விட்டு விலகாத உம்முடைய தெய்வீக பிரசன்னத்திற்காக நன்றி. எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களுக்கு முன்னும் பின்னும் வலமும் புறமும் இருந்து எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று பாதுகாத்த உம்முடைய தெய்வீக கல்வாரி அன்புக்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா நாங்கள் சென்ற இடங்கள், சந்தித்த மனிதர்கள், நாங்கள் கையிட்டு செய்த வேலைகள் எல்லாவற்றிலும் நீர் ஆசீர்வாதமாய் எங்க கூடவே ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை, ஈசாக்கின் ஆசீர்வாதத்தை, யாக்கோபின் ஆசீர்வாதத்தை எங்களுடைய கண்கள் காணும்படி எங்களுடைய இருதயம் அனுபவிக்கும்படி செய்தீரே, உமக்கு நன்றி ஐயா. உம்மை நம்பி வருகிற, உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளை நீர் ஒருபோதும் கைவிடுவதில்லை ஐயா. அப்பா ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், அதனால் நாம் பெருமகிழ்ச்சி இருக்கிறோம். ஆண்டவரே, கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்ற வார்த்தையின் பிரகாரம் உம் அண்டை ஓடி வருகிற பிள்ளைகளை, கண்ணீரோடு விதைக்கிற ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை அக்களிப்போடு அறுவடை செய்ய பண்ணுகிற தெய்வம் நீர் என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. எவ்வளவுதான் பாடுகள் போராட்டங்கள் மத்தியில் நாங்கள் உம்மண்டை வந்தாலும் ஒரு நாளும் எங்களை வெட்கத்திற்கு உள்ளாக்காமல் எங்கள் கண்ணீரை களிப்பாய் மாற்றுகிற தெய்வம், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வார்த்தையினால் எங்களை நிரப்பி அப்படியாகவே எங்கள் துக்கங்களை, எங்கள் கண்ணீரை, எங்கள் வேதனைகளை மாற்றி போடுகிற தெய்வம், எல்லாவற்றிற்கும் ஏற்ற பதிலை ஏற்ற நேரத்தில் கொடுக்கிற தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 நீர் தூயவர், நீர் தூயவர், நீர் தூயவர், நீர் துதிக்கு பாத்திரர், நீர் கனத்திற்கு பாத்திரர் என்று சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணக கூட்டத்தினரோடு சேர்ந்து உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எவ்வளவுதான் பாவம் செய்தாலும் உம் அன்பு கூட்டை விட்டு எங்கள் பிரிய விடாதபடிக்கு எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடலை தூக்கி எறிந்து நாங்கள் இருப்பது போல எங்களை நேசிக்கிற தெய்வம் நீர் ஒருவர் மட்டுமே ஐயா. உம்மிடம் நம்பிக்கை கொள்கிறவரை ஒரு நாளும் புறக்கணியாத தெய்வம். உம்முடைய வார்த்தையின் வழியாக இன்றைய நாளிலும் கூட வல்லமை மிக்க உம்முடைய நாமத்தினுடைய அதிகாரத்தை அப்பா, வல்லமை மிக்க உம்முடைய நாமத்தினுடைய அற்புதத்தை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நீர் இந்த மண்ணுலகத்தில் வாழ்ந்த காலத்திலேயே உம்முடைய பெயரை சொல்லி தந்தையிடம் கேட்டால் ஏதோ அதை தருவார் என்று சொல்லி யோவான் பதினைந்து பதினாறுல நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீர். அப்பா, தங்கள் மனதில் ஆழமாக உம்முடைய அப்போஸ்தலர்கள் பதிய வைத்திருக்க வேண்டும். அதனால் தான் இன்றைய முதல் வாசகத்தில் பேதுருவும் யோவானும் ஏதோ வேண்ட செல்கின்ற பொழுது வழியில் எதிர்படுகிற பிறவிலேயே கால் ஊனமுற்ற ஒருவர் பிச்சையை கேட்கின்ற பொழுது அந்த அழகு வாயிலில் முன்விலையில் பேதுரு நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நடனிடம், எங்களிடம் பொன்னோ பொ வெள்ளியோ அல்ல, ஆனால் நாங்கள் அனுபவித்த நாசரேத்து இயேசு கிறிஸ்து உனக்கு சுகமளிக்க கூடும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எழுந்து நடந்திடும் என்று சொல்லி கட்டளையிடுகிறார். அப்பா, உம்முடைய திருப்பெயர் வல்லமை மிக்கது என்பதால் கால் ஊனமுற்றவர் எழுந்து நடக்க தொடங்குகிறார். முதலில் பேதுருவுக்கும் அப்பா உம்மீது உம்முடைய திருப்பெயர் மீது நம்பிக்கை இருந்திருக்க வேண்டும். அதனால் தான் அவர் அந்த பெயரை உச்சரித்ததும் கால் ஊனமுற்றவர் எழுந்து நடக்க தொடங்குகிறார். இத்தகைய நம்பிக்கை இதோ அப்பா, இதோ இத்தகைய நம்பிக்கை நாங்களும் இடம் வைக்க வேண்டும், நாமத்தில் வைக்க வேண்டும் என்று சொல்லி எங்கள் நம்பிக்கைக்கு உயிரூட்டுவதாக இன்றைய நாளில் உம்முடைய வார்த்தையில் எங்களோடு கூட பேசுகிறீர். அப்பா, நற்செய்தி வாசகத்திலும் கூட எம்மாவு நோக்கி சென்று கொண்டிருக்கிற இரண்டு சீடர்களை இதோ நீர் எதிர்கொள்கிறீர். இதோ அவர்கள் உம்மை கண்டு கொள்கிறார்கள். அவர்களோடு கூட நீர் பேசி உம்முடைய வார்த்தைகளை அவர்களுக்கு விளக்கி கொடுக்கின்றீர். பேதுரு உட்பட யாவருக்கும் உம் மீது நம்பிக்கை வரும்படி இன்றைய நாட்களில் அநேகர் அப்போஸ்தலர்களுடைய வாழ்க்கையில நீர் இடைப்படுகின்றீர். ஆமாண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீர் ஒவ்வொரு நாளும் இடைப்படுகின்றீர். ஆண்டவரே, எங்களோடு கூட நடக்கிறீர் ஐயா, எங்களோடு கூட பேசுகிறீர். உம்முடைய வார்த்தையின் வல்லமை எங்களுடைய கண்கள் காணும்படி செய்கின்றீர். அடைக்கப்பட்டிருக்கிற எங்களுடைய மனக்கண்கள் அப்பா, மந்தமாயிருக்கிற எங்களுடைய இருதயங்கள் உம்முடைய வார்த்தையின் வல்லமையை கண்டுகொள்ளும்படி அப்பத்தை பிற்கையில் உம்முடைய வார்த்தையை நீர் அவர்களோடு கூட கலந்து பேசுகையில் அவருடைய உள்ள மணல் பற்றி எரிந்தது போல அப்ப அப்பத்தை பிற்கையில் அவருடைய கண்கள் திறக்கப்பட்டு உம்மை கண்டுகொண்டது போல ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். எங்கள் இருதயத்தில் உம்மை வெளிப்படுத்துகின்றீர். திவ்ய நற்கருணை வடிவாக அப்பா நற்கருணையில் எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வந்து எங்களுடைய அகக்கண்களை, எங்களுடைய இருதயத்தினுடைய வெளிச்சத்தை நீர் எங்களுக்கு காட்டி கொடுக்கிறீர். அநேக நேரம் அப்பா இந்த அப்போஸ்தலர்களைப் போல நீர் எங்களோடு கூட நடப்பதை நாங்கள் உணர்ந்தும் உணராமல் கண்டும் கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய இரக்கம், உம்முடைய காருண்யம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்பா அது நாங்கள் அதை கண்டுகொள்ளும்படி, உம்முடைய நாமத்துல நம்பிக்கை வைக்கும்படி, அப்பா உம்முடைய வார்த்தை அறிவிக்கும் பொழுது எங்களுடைய உள்ளங்கள் பற்றி எரியும்படி, உம்முடைய திவ்ய நற்கருணை எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வரும் பொழுது எங்களுடைய இருதயங்கள் எல்லாம் ஆண்டவரை ஒளியூட்ட பெறும்படி எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நீ செய்த நன்மைகளை நாங்கள் நினைவு கூர்ந்து எப்பொழுது நாங்கள் உமக்கு நன்றி உகந்த பிள்ளைகளாக, பரலோகத்தை நோக்கி எங்களுடைய கண்களை பதிய வைக்கிற பிள்ளைகளாக, உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு ஓடுகிற பிள்ளைகளாக வாழ எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்துல தருகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா ஒவ்வொரு நாளும் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்ப கருத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பாரத்தோடு ஏக்கத்தோடு உம்மீதுள்ள நம்பிக்கையில் அப்பா உயிரோட்டமுள்ள விசுவாசத்தோடு உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகள் யாவருக்கும் பதில் கொடுப்பீராக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்துடைய கதவுகள் உம்முடைய பிள்ளைகள் யாவருக்கும் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. எல்லா கவலையின் ஆவி, கண்ணீரின் ஆவி, துக்கத்தின் ஆவி, வேதனையின் ஆவி, எல்லா போராட்டத்தின் ஆவிகள் குடும்பத்துல கட கடன் பிரச்சனைகளை கொண்டு வந்து, சமாதானத்துல பிளவுகளை கொண்டு வந்து, கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவுகளில் விரிசல்களை கொண்டு வந்து அப்பா குடும்பங்களை பிழைக்கிற பிரிக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகள், உலகத்திற்குரியவைகள், ஊனியல்புக்குரியவைகள் எல்லாவற்றையும் உம்முடைய பரிசுத்த தூய திருரத்தத்தின் வல்லமையினால், வார்த்தையின் பரிசுத்த வல்லமையினால், பரிசுத்த ஆவியினுடைய அக்கினினால் நீர் சபித்து நிர்மூலமாக்குவீராக. துதி அப்பா உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமம் அப்பா ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் இருக்கிற எல்லா பாவக்கட்டுகள், இந்த சாபக்கட்டுகள் இந்த உம்முடைய பரிசுத்த நாமம் விடுதலை தருவதாக. உம்முடைய நாமத்தினாலே எதை கேட்டாலும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால நிரப்பப்பட்டு இயேசு கிறிஸ்துனுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால சுகத்தையும் விடுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மீட்பையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் எங்களுக்குள்ளும் எங்களுள் உம்முடைய வார்த்தைகளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால அப்பா நாங்கள் விரும்பி கேட்கிற ஒவ்வொரு காரியங்களும் நடக்கும் என்று நாங்கள் விசுவாசித்து அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு நாளும் உம்மண்டை ஓடி வருகிற, உமையே பற்றி பிடித்து கொண்டிருக்கிற, உமையே நம்பி இருக்கிற, உமை மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையின் எல்லாமாய் கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் வெட்கப்பட்டு போகாதபடி பரலோகம் பிள்ளைகளுக்கு பதில் கொடுப்பதாக. வியாதியிலிருந்து சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக.
அப்பா இறந்து போயிருக்கிற ஆத்துமங்கள் இன்று நாளில் உம்முடைய பரலோக வான்வீட்டிலே சுக அப்பா உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்வார்களாக. எங்கள் தாய் திருச்சபை வழிநடத்தின எங்களுடைய திருத்தந்தைக்கு அப்பா உம்முடைய பரலோக வான்வீட்டிலே நீர் இடம் கொடுத்து உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை புனிதர்களோடு அன்னை மரியாளோடு எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு சேர்ந்து இடையறாத அவரும் உம்மை துதிக்க அந்த விண்ணக கூட்டத்தினரோடு நீர் அவரை சேர்த்து கொள்ளும்படி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் தாய் திருச்சபை வழி நடத்த உமக்கேற்ற தலைவரை நீர் தேர்ந்தெடுத்து கொடுக்க போவதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. இம்மட்டும் ஹாய் உம்முடைய மணவாட்டியாம் தாய் திருச்சபையை நீர் பரிசுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி எல்லா காலத்திற்கும் எல்லா தீமையிலிருந்தும் நீர் விடுத்து விடுவித்து எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைக்கும் கண்ணிக்கும் விடுதலையாக்கி பரிசுத்தமாய் நீர் பாதுகாத்து வருகிறது போல தொடர்ந்து வருகிற காலங்களிலும் ஆண்டவரே எங்கள் தாய் திருச்சபையை உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகை தொடர்ந்து வழிநடத்தும்படி தலைவர்கள் உம்மால தேர்ந்தெடுக்கப்படும்படி உம்முடைய ஆவியானவர் தாமே ஒவ்வொரு காரியங்களும் இடைபடும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஐயா அந்த ஜெபத்துல இணைந்து அப்பா ஜெபத்தின் உதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், தேர்வுகளை எழுதி தேர்வினுடைய முடிவுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகள், இன்டர்வியூக்காக போய் வேலை தேடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாட்களில் உம்முடைய பிள்ளைகளோடு கூட உம்முடைய பிரசன்னம் தங்குவதாக, உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய குடும்பங்களையும் இருதயங்களையும் தனிப்பட்ட வல் உள்ளங்களையும் நிரப்புவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.